திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் தொன்மையும் பெருமையும், சிவபெருமானின் அக்னிஸ்தலத்தின் முழு வரலாறு. அண்ணாமலையார் கோவில் தமிழ்நாட்டின் முக்கியமான பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றாகும். இத்தலத்தில் சிவபெருமான் அக்னி, நெருப்பு மூலமாக வழிபடப்படுகிறார். மேலும் அவரை அண்ணாமலையார் அல்லது அருணாச்சலேஸ்வரர் என்றும் அழைக்கின்றனர். இந்த கோவிலின் முக்கிய சிறப்பு சிவபெருமான் அக்னி ரூபத்தில் இங்கு வாசிப்பதுதான். கோவிலின் வரலாறு. புராணகதை. அண்ணாமலையார் கோவிலின் கதை திருவண்ணாமலை புராணம் என்ற புராணத்தில் இடம்பெற்றுள்ளது. புராணத்தின்படி சிவபெருமான் மகாஜோதி, அக்னி ரூபத்தில் பார்வதியுடன் காட்சியளிக்கிறார். மேலும் சிவபெருமான் மெருவாக மலை காட்சியளிக்கிறார். இந்த மலைதான் திருவண்ணாமலையை அடையாளமாகும். தொண்டர்கள். இந்த கோவிலின் முக்கியத்துவம் திருநாவுக்கரசர், சம்பந்தர், சுந்தரர் மற்றும் மணிக்கவாசகர் போன்ற நாயன்மார்கள் பாடல்கள் மூலம் உயர்த்தப்பட்டுள்ளது. சிவபெருமான் பற்றிய தெய்வீக அனுபவங்களை அவர்கள் பாடல்களில் புகழ்ந்து கொண்டார்கள். பண்டைய வரலாறு. இந்த கோவில் சோழர், பாண்டியர், விஜயநகரப் பேரரசர்கள் மற்றும் நாயக்கர்கள் ஆட்சிக் காலங்களில் மிகுந்த வளமை பெற்றது. விஜயநகர பேரரசு காலத்தில் கோவில் நீடிக்கப்பட்டது மற்றும் கோபுரம் கட்டப்பட்டது. கோவிலின் கட்டமைப்பு. திருவண்ணாமலையார் கோவில் பாரம்பரிய கோவில்களின் சிறப்பம்சங்களுடன் நான்கு முக்கியமான ராஜ கோபுரங்களும் ஏழு பிரகாரங்களும் கொண்டது. கோவிலின் மிகப்பெரிய கோபுரம் ராஜ கோபுரம் ஆகும். இது இருநூற்று பதினேழு அடி உயரம் கொண்டது. கோவிலின் ஆயிரம் கால் மண்டபம் மிகவும் பிரசித்தி பெற்றது. கிரிவலம். திருவண்ணாமலை மலைத்தையும் சுற்றி வரும் கிரிவலம் என்பது ஆன்மீக பயணமாகும். இவ்வாறு கிரிவலம் செய்தால் புண்ணியங்கள் பெறலாம் என்று நம்பப்படுகிறது. முக்கியமாக பௌர்ணமி நாளில் கிரிவலம் செய்வது பலன்களை பெருக்கும். கார்த்திகை தீபம். கோவிலின் மிக முக்கியமான திருவிழா கார்த்திகை தீபம் ஆகும். கார்த்திகை மாதம் திருவண்ணாமலையில் மலை உச்சியில் பெரிய தீபம் ஏற்றப்படுகிறது. இது சிவபெருமானின் அக்னி ரூபத்தை அடையாளப்படுத்துகிறது. கோவிலின் ஆன்மீக முக்கியத்துவம். அண்ணாமலையார் கோவிலில் தியானம் செய்வது மற்றும் வழிபாடு செய்வது மூலம் மன அமைதி கிடைக்கின்றது. கோவிலில் உள்ள அம்பாள் உண்மையைத் தருபவள் என்ற பொருளில் உண்ணாமுலை அம்மன் என அழைக்கப்படுகின்றாள். பக்தர்களுக்கு பிணிகள் நீங்குவதற்கும் வாழ்க்கையில் முன்னேற்றமடைவதற்கும் கோவிலின் முக்கியத்துவம் உள்ளது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் வரலாறும் ஆன்மீக முக்கியத்துவமும் இது ஒரு மிகப்பெரிய தெய்வீக மையமாக விளங்குவதற்கான காரணங்களாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். அகோரி பாபா சொல்லும் பதிவை இந்த சேனலில் பதிவு செய்யப்படுகிறது. இந்த சேனலுக்கு அனைத்து நண்பர்களும் ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.